நம்ம தமிழ் ஹீரோக்கள் எந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுலயும் தனுஷ் தான் ஃபர்ஸ்ட். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 1975ஆம் ஆண்டு அபூர்வ ராகங்கள் அப்படின்ற படத்தின் மூலமா தான் நம்ம தமிழ் சினிமாக்கு அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா பின்னணி பாடகியா வலம் வந்துட்டு இருந்த லதாவை லவ் பண்ணி 1981ஆம் ஆண்டு அவரோட 31வது வயசுல திருப்பதி தேவஸ்தானத்துல வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், சௌந்தர்யா ரஜினிகாந்த் அப்படின்னு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். 1978ஆம் ஆண்டு அவரோட 24வது வயசுல பரதநாட்டிய கலைஞரான வாணி கணபதிய லவ் பண்ணி இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகாததுனால இவங்க ரெண்டு பேரும் அபிஷியலா டைவர்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா 1988ஆம் ஆண்டு அவரோட 34வது வயசுல நடிகர் சரிகாவை இவர் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் தான் ஸ்ருதிஹாசன் மற்றும் அக்ஷராஹாசன். ஆனா இவங்களுக்கு ஒரு டைம்ல டைவர்ஸ் ஆயிடுச்சு. அப்ப கௌதமிய கமல் எப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு கேட்காதீங்க. அவங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் லிவிங்ல தான் இருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜயகாந்த். நம்ம கேப்டனை நிறைய ஹீரோயின்ஸ் விரும்பினாலும் நம்ம கேப்டன் வந்து அந்த அளவுக்கு யார் மேலேயும் ஈடுபாடு காமிக்கவே இல்ல. 35 வயசு தாண்டிடுச்சு, ரொம்ப வருஷம் போய்கிட்டே இருக்கு, விஜயகாந்த் அவர்கள் ஏன் இன்னும் கல்யாணம் முடிக்காம இருக்காரு அப்படின்லாம் நிறைய கேள்விகள் வந்துட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல தான் விஜயகாந்த் அவரோட 38வது வயசுல ஜனவரி 31 1990ஆம் ஆண்டு பிரேமலதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். நடிகர் அஜித் நடிகை ஷாலினியும் லவ் பண்ணிட்டு இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஜித் அவரோட 29வது வயசுல 2000 ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதி சென்னையில வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆத்விக், அனுஷ்கா அப்படின்னு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். நடிகர் விஜய் ஸ்ரீலங்கா நாட்டை சேர்ந்த சங்கீதா சோமலிங்கம் அப்படின்றவங்கள பெற்றோர் சம்மதத்தோட லண்டன்ல சந்திச்சு பேசி 1999ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. விஜய்க்கு கல்யாணம் முடியும் போது அவருக்கு 25 வயசு. சங்கீதாக்கும் விஜய்க்கும் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூர்யா. நடிகர் சூர்யாவும் நடிகை ஜோதிகாவும் ரொம்ப வருஷம் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். ரெண்டு பேரும் லேட் ஆனதுக்கு காரணமே அவங்க அப்பா சம்மதத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா சிவகுமார் ஓகே சொன்னதுக்கு அப்புறமா செப்டம்பர் 11 2006ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்ப சூர்யாக்கு 31 வயசு ஆயிடுச்சு. இவங்களுக்கு தியா, தேவ் அப்படின்னு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. அதே மாதிரி தனுஷ் அவரோட 21வது வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. விக்ரம் 26 வயசுல, சிவகார்த்திகேயன் 25 வயசுல, கார்த்தி 33 வயசுலயும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கார்த்திக்கு லேட் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கார்த்தியும் தமன்னாவும் லவ் பண்ணிட்டு இருந்தது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? பையா படத்துக்கு அப்புறமா ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் இந்த விஷயம் சிவகுமாருக்கு சுத்தமா பிடிக்கல. சூர்யா ஜோதிகாவை லவ் பண்ணதும் அவருக்கு பிடிக்கல, இப்ப கார்த்தி லவ் பண்ணதும் பிடிக்கல. அதுக்கு மேல ஒரு கட்டத்துல சிவகுமார் ஓகே சொல்லணும் அப்படின்னா தமன்னா இனிமே படத்துல நடிக்க கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனை வச்சாரு. ஆனா அந்த டைம்ல தமன்னா அப்பந்தான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வராங்க. என்னடா இப்பவே நம்ம சினிமா கெரியரை முடிச்சோட பாக்குறாங்க அப்படின்னு தமன்னா உஷாராயிட்டு இந்த ஃபேமிலியில இருந்தே எஸ் ஆயிட்டாங்க. ஒருவேளை சிவகுமார் மட்டும் ஓகே சொல்லியிருந்தார் அப்படின்னா தமன்னாவும் கார்த்தியும் ரொம்ப சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி சில ஆண்டுகள் கல்யாணமும் வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சினிமா மேலதான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அவரோட 33வது வயசுல இதுக்கு மேல தனியா இருக்க முடியாது அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த லிஸ்ட்ல மேக்சிமம் எல்லாருமே சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கமலுக்கும் தனுஷ்க்கும் மட்டும் தான் டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.